மிக சிறப்பாக நீதிபதி மேடம் வந்திருந்தாங்க, இன்னொரு நீதிபதி வந்திருந்தாரு, தொழிற்சங்க தலைவர் ஞானசேகர் வந்திருந்தாரு, அருமை தங்கமணி வந்திருந்தாரு. எங்களுடைய என்ன பெயர் சேர்ந்த தொழிற்சங்க மிக அருமையாக பண்ணாங்க. இப்பொழுது இந்த நீங்க எல்லாம் சேர்ந்திருக்கீங்க. குறைந்தது ஒரு மூன்றாயிரம் பேராவது ஒரு மாநில மகளிர் அணியுடைய தினத்துல மார்ச் எட்டு மாநில மகளிர் தினம், அகில இந்திய மகளிர் தினம் மார்ச் எட்டு உலகம் முழுவதும் கொண்டாடும் போது நம்முடைய ஆர்டிஐ லீகல் பிரிவு சார்பாக மிக சிறப்பான ஒரு மாநாடை லூர்து லூர்து ரூபி அவர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கு எங்கள் நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்போம். உங்களுக்கு என்ன உதவி தேவையோ அது எந்த இடத்தில் நீங்கள் நடத்தப் போகிறீர்கள் என்று முன்கூட்டியே எங்களுக்கு சொல்லிவிட்டா அந்த ஆள் புக் செஞ்சு தரதிலிருந்து அது சிறப்பு அழைப்பாளர்களிலிருந்து மிக சிறப்பாக நாங்கள் செய்து தரதுக்கு நானும் மற்றும் சாகுல மீது எல்லாம் ரெடியா இருக்கோம், காத்துட்டு இருக்கோம் காத்துட்டு இருக்கோம். நீங்க வந்து ஆளை மட்டும் கொண்டாடுங்க. மிக மீடியாவை கூப்பிட்டு அந்த ஆர்டிஐ லீகல் ஃப்ரண்ட் வந்து மகளிர் தினத்தை மிக சிறப்பாக செய்தார்கள் இந்த ஆண்டு அப்படின்ட்டு ஒரு பேர் வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த நம்முடைய அமைப்பு வந்து மாநிலம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு உண்டான ஏற்பாடுகளை தலைமை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, எனக்கு குறைந்த நேரம் தான் எனக்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப நேரம் பேசுறதுக்கு அடுத்த அடுத்த கூட்டத்தில் பேசுகிறேன் என்று கூறி பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை வருகை தந்த மகளிர் அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் ஊக்கத்தை தரும் வகையில் சிறப்பாக உரையாற்றிய நமது மாநில செயலாளர் திரு ஏ டி ரவி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். அடுத்ததாக நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நமது அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில த தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் மக்கள் போராளி டாக்டர் வன்னிய ரவி அவர்கள் நம்முடன் உரையாற்ற வருகை தரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
நான் இன்னைக்கு இப்போ உரையாற்றுற மாதிரியே இல்லை. ஏன்னா நீங்கள்லாம் டயர்டாகிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். காலம் கடந்துக்கிட்டு இருக்குது, ஆறு மணி ஆகிடுச்சு. நாலு மணிக்கு இப்போ ரெண்டு மணி நேரம் ப்ரோக்ராம் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்னும் நான் பேசணுன்னா ரொம்ப கஷ்டம். வந்திருந்த அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதரி சித்ரா அவர்கள், உங்ககிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பு வடசென்னைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நாகவல்லி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் நம்ம அருமை சகோதரி சாகாம்பரி, இவங்க எல்லாமே நம்ம அமைப்பில் ஏற்கனவே இருக்கவங்க தான், புதுசாக இல்லை, ஏற்கனவே இருக்காங்க. இங்கே இருக்கிறவங்களையும் நம்ம அமைப்பு உள்ளே இருக்கீங்க. இந்த அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான அமைப்பு. நீங்கள் பேசும்போதே அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. புதுசாக வந்தவங்களுக்கு அது தெரியாது. உங்கள் இடத்துல நீங்கள் மீட்டிங் போடுங்க, நாங்கள் அங்கே வரோம். உங்களுடைய நேரங்களெல்லாம் வந்து க செலவு செய்து அவங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்தி இங்கே அழைச்சிட்டு வந்து தொந்தரவு செய்ய வேண்டாம், நாங்கள் வரோம். ஏன்னா இங்கேருந்து வரவங்க ஒரு பத்து பேர் வருவோம். ஆனால் அங்கே நீங்கள் நூறு பேர் உட்காருவீங்க. உங்களுக்கு சரௌண்டிங்கில் பக்கத்தில் இருக்கிறவங்கள நாங்கள் பார்க்கறதுக்காக அங்கே வரோம். உங்கள் இடத்துல நீங்கள் போடுங்க. அங்கே நிறைய பேசுவோம், எப்படி செயல்படணும், என்னென்ன பொறுப்புகள் வழங்கப்படணும், மக்களுக்கு நீங்கள் எப்படி சேவையாற்றணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் சொல்கிறோம். எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை.